இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு த்ரீ டி போயிடுச்சு. நம்ம நேற்று கொடுத்துருந்தோம் இதே நம்பர், நம்ம நேற்று கொடுத்துருந்தோம், நல்ல ஒரு வின்னிங் வந்துச்சு. நேற்று கொடுத்துருந்தோம் எட்டு நாலு நாலு கொடுத்துருந்தோம், ரெண்டு நாலு நாலு கொடுத்துருந்தோம். அது இன்றைக்கி வந்திருக்கு. சரி, இன்றைக்கி எப்படி guessing கொடுத்தோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு, ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் நாலு. அது இல்லாமல் பி போர்டில் நாலு, சி போர்டில் நாலு அப்படின்றத நம்ம மிஷின் நம்பர் வரதுக்கு முன்னாடி எடுத்து கொடுத்துருந்தோம். சரிங்களா, அந்த பேட்டர்னு. ஸோ அது ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு நமக்கு. ஒரு பிசி வின் ஆயிருக்கு, ஏசி வின் ஆயிருக்கு, ஏபிசி அதில் வின் ஆயிருக்கு. நமக்கு சிங்கிள் போர்டு எப்பயுமே நல்லா பாஸ் ஆகிட்டு வருது. So A B C three D number பார்த்திங்க அப்படின்னா மூணு நாலு நாலு கொடுத்துருந்தோம், ஜீரோ நாலு நாலு கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, நூற்றி எண்பத்தி நாலு, முந்நூற்றி எண்பத்தி நாலு, அந்த எண்பத்தி நாலு அப்படின்னு இருக்கிறது பூரா உங்களுக்கு நான் மார்க் பண்ணி அனுப்பியிருந்தேன் எட்டு நாலு ப்ளே பண்ண சொல்லி. சரிங்களா, ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஜஸ்ட்டு மிஸ்ஸில் தான் நமக்கு வந்து த்ரீ டி போயிருக்கு. சரிங்களா, நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ஜீரோ நாலு நாலு கொடுத்துருக்கோம், மூணு நாலு நாலு, மூணு நாலு நாலு பவரில் போயிருக்கு. நேற்று கொடுத்துருந்தோம் நம்ம ரெண்டு நாலு நாலு, எட்டு நாலு நாலு, எட்டு நாலு நாலு நேற்று கொடுத்துருந்தோம். ஸோ இன்றைக்கி அதை அடிச்சிருக்கு. சரிங்களா, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம ஏபிபிசி ஏசியில் எட்டு நாலு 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 இது ரெண்டுமே வந்து நம்ம மேலேயே கொடுத்துருந்தோம். ஸோ நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்குமே வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்கிறோன்றது தெளிவாக புரிஞ்சால் தான் நீங்கள் வின்னிங் வாங்க முடியும். எனக்கு தெரிஞ்ச நாளையிலேருந்து கொஞ்சம் யூடியூப் சேனல்லேயும் உங்களுக்கு வீடியோ வந்துடும். சரிங்களா, இருபதாம் தேதியிலேருந்து போடலான்ட்டு இருக்கேன். கண்டிப்பாக வீடியோ வந்துடும், நாளையிலேருந்தே வந்துடும். ஸோ எல்லாம் பயன்படுத்திக்கோங்க. இது வந்து நம்ம மிஷின் நம்பர் வரத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு பன்னெண்டரை மணிக்கு நம்ம எடுத்து குரூப்பில் ஷேர் பண்ணதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நானே மார்க் பண்ணியிருப்பேன். நான் அந்த எட்டு நாள் எல்லா இடத்துலையும் மார்க் பண்ணியிருப்பேன் நான். சரிங்களா, நேத்தி வந்து அதே நம்பர் திரும்ப ரிப்பீட் வந்திருக்கு. நேத்தி சார்ட்டு இந்த சார்ட்டையும் வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நா ஜீரோ நாலு நாலு அப்படின்றது நேற்று வந்தது, இன்றைக்கி வந்தது. இதை வச்சு தான் நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம். நேற்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எட்டு நாலு நாலு கொடுத்துருந்தோம், ரெண்டு நாலு நாலு கொடுத்துருந்தோம், ஏழு நாலு நாலு கொடுத்துருந்தோம். சரிங்களா, நேற்று அப்படியே பவரில் போச்சுன்னு சொல்லியிருந்தோம். சரிங்களா, இன்றைக்கி அதே நம்பர் அப்படியே அடிச்சிருக்கு. சரிங்களா, போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்தேன்னு பார்க்கலாம். அது முன்னாடி கொடுத்தது, இது வந்து மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்தது. இதுலேயும் நம்ம எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு கொடுத்துருந்தோம். சரிங்களா, எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு கொடுத்துருந்தோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஏசி பாஸ் ஆகிருக்கும், நடுவில் இருக்கிற ஒன்பது பவரில் தான் மிஸ் ஆகிருக்கும். சரிங்களா, நாலு நாலுன்னு ஏன் நேற்று நாலு நாலு எடுத்தோன்றதுனால தான் அதுக்கு அப்படியே பவர் திருப்பி வச்சோம்.
ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு த்ரீ டி. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசியில் நம்ம நாலு நாலு மேலேயே கொடுத்துருக்கோம் பாருங்கள். அது மேலே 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 எப்பயுமே கொடுக்குறது எல்லாத்துக்கும் தெரியாது இம்பார்ட்டன்ட்னு. கேப் விட்டு கொடுக்குறதா நீங்கள் வந்து சூஸ் பண்ணி போடணும். அங்கேயும் பார்த்தீங்கன்னா அடுத்த அதுக்கு அதுக்கு அடுத்த நம்பரே நாலு நாலுன்னு கொடுத்து அதுக்கு அடுத்த நம்பரே இதில் பார்த்தீங்க அப்படின்னா நாலு எட்டு எட்டு நாலுன்னு கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சியில் நாலு நாலு எட்டு நாலு ஒரு சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு த்ரீ டி போயிருக்கு. அது உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். நம்ம ஏற்கனவே எட்டு நாலு அப்படின்றத நம்ம பன்னெண்டரைக்கு எடுத்து கொடுத்துட்டோம். நாலு நாளுமே அங்கே வந்திருந்தது. நல்லா வச்சு மேட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு சூப்பர் வின்னிங் வந்திருக்கும். நேற்று கொடுத்த அதே guessing இன்றைக்கி நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. நம்ம இன்றைக்கும் அதே guessing தான் எடுத்து கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம த்ரீ டி தவற விட்ருக்கோம். சரிங்களா? நம்ம ஜஸ்ட் மிஸ்ஸில் தவற விட்றோம். இருந்தாலும் நம்ம ரெண்டு போர்டு பாஸ் ஆயிருங்க. எட்டு நாலு வச்சிங்கன்னா ஏபியும் பாஸு, ஏசியும் பாஸு, நாலு நாலு பிசியும் பாஸ். ஒரு சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் நேற்று கொடுத்ததை எடுத்து மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். சரிங்களா? நேற்று கொடுத்த கெஸ்ஸிங்கை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நாலு நாலு மேலே கொடுத்துருப்போம், இதுவும் கொடுத்துருப்போம். சரிங்களா? திரும்ப ஓவராலாக ஒரு வியூ சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு, மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி எல்லாமே போர்டே வின் பண்ணியிருக்கோம். சரிங்களா? எட்டு நாலு ஏபி, எட்டு நாலு ஏசி, நாலு நாலு பிசி, மூணு போர்டும் வின் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பிசியில் நம்ம நல்ல ஒரு வின்னிங், ஏசிலையும் நல்ல ஒரு வின்னிங் நம்ம கொடுத்த த்ரீ டியில் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்குமே வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப சொல்லிக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிங்கிள் போர்டில் ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருந்திருக்கு. எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு கொடுத்துருந்தோம், ஜீரோ நாலு நாலு கொடுத்துருந்தோம். ஏசியும் பிசியும் பாஸ் பண்ணியிருந்தோம். மாஸ் வின்னிங் வந்திருக்கு சிங்கிள் போர்டில். ஏபிசி த்ரீ டி நம்பரில் பார்த்தீங்கன்னா மூணு நாலு நாலு, இங்கேயும் பவரில் தான் போச்சு. எட்டு நாலு நாலுக்கு எட்நூற்றி தொண்ணூற்றி நாலுலேயும் ஒன்பது பவரில் தான் போயிருக்கு. சரிங்களா? ஜீரோ நாலு நாலு தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சில் சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. எட்டு நாலு கொடுத்துருந்தோம். ஏபிஏசி நாலு நாலு கொடுத்துருந்தோம். பிசியில் வினாக இருக்குது. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்குமே வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்கிற ஒரே ஒரு விஷயம், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். வெற்றி பெற்ற எல்லோருக்குமே வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.